நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியுடன் தங்கியிருந்தாரா தமிழினி? வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். விசாரணைகளை தீவிரப்படுத்திய CID.
ඉතින් අපි ඒ කිව්වේ කන්ටේනර් 323 එළියට දාපු කෙනා කියන්න කියලා. ඇමති මාරු කරන්න කියලා නෙවෙයි.
பாதாள உலக குழுவை அழிக்கின்றேன், போதைப் பொருளை புடிக்கின்றேன் என்று அரசாங்கம் நாடகமாடுகிறது. அத்தனையும் எங்கள் தலை மீதே கட்டுகிறது. நாமல் ராஜபக்ச கடும் ஆதங்கம். உடனடியாக கச்சை தீவை மீட்க வேண்டும். இந்தியா சென்ற பிரதமர் ஹருணி அமரசூரியவிடம் இந்தியா தரப்பில் கடும் அழுத்தம். இலங்கைக்குள் சிக்கிய மிக பெரும் பாதாள உலகக்குழு, அதன் தலைவர் பூதையா உட்பட 18 பேர் அதிரடி கைது. கிளப் வசந்தவை படுகொலை செய்த லொக்குப்பட்டியிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணை. விகாரை ஒன்றின் பூசகர் அதிரடி கைது. நேபாளத்தில் இடம்பெற்ற இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் மேலும் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற பெயருடன் அவர் வீட்டில் தங்கியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டை JK பாய் தயார் செய்து கொடுத்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் அக்டோபர் 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட நடவடிக்கைக்காக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் ஹிகான் டி சில்வா என்ற காவல் அதிகாரியும் நேபாளத்திற்கு சென்றிருந்தனர். அங்கு அவர்களுக்கு நேபாளத்திற்கான பிரதி தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவரது கணவரும் தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளனர். அத்தோடு அந்நாட்டு காவல்துறையினரையும் தொடர்பு படுத்தி வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த நாட்டு காவல்துறையினர் வேறொரு தரப்பினர் மூலம் JK பாயை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ரொஹான் ஒலுகல இசாரா செவ்வந்தியை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாதெனவும் தெரிவித்துள்ளார். எனினும் காவல்துறையினர் இசாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இசாராவின் இருப்பிடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த போது இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த தமிழினி என்ற பெண் 2 மாடி வீட்டின் மேல் தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதற்காக தமிழினி என்ற பெண் மாதத்திற்கு 6000 நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கும் நபர் ishara sewwandi என்பது தெரிய வந்துள்ளது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பின் ரொஹான் ஒலுகல மற்றும் நேபாள போலீசார் அந்த இடத்திற்கு சென்றுள்ளனர். அதன்படி நேபாள காவல்துறையினர் இசாரா செவ்வந்தியை கைது செய்த போது அவள் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை என்றே கூறப்படுகின்றது. பின்னர் இசாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கணமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு மதுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதங்கள் ஒளிந்திருந்ததாக தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கெசல்பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனியா பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கேயே தங்கிய நிலையில் பெக்கோ சமன் தேவையான அனைத்து செயற்பாடுகளையும் செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அதன் பின்னர் யாழ்ப்பாணம் சென்று 3 நாட்கள் தங்கி JK பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த பயணத்திற்கு சுமார் 5 மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிது தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகில் இந்தியாவுக்கு நுழைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சுமார் 2 வாரங்கள் தங்கியிருந்த பிறகு JK பாய் தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாகவும் கூறியுள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும்போது ஊடகங்கள் குவிந்திருப்பதை அவர்கள் அறிவார்கள். கேமராக்களை பார்த்ததும் புன்னகையை உதிர்ப்பார்கள். ஆனால் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் நுழைந்ததும் கதறி எழுது பீதியில் உறைந்து போவார்கள் என காவல்துறை அதிகாரி நிசாந்த சொய்சா தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தியை நேபாளத்திலிருந்து அழைத்து வந்த நிலையில் அவர் ஊடகங்களுக்கு முன்னர் சிரித்த முகத்துடன் செல்லும் காட்சி வெளியாகியிருந்த நிலையில் காவல்துறை அதிகாரி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். முன்னர் ஊடகங்களுக்கு முன் சிரித்த அவர் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் சென்றவுடன் கதறி அழுதுள்ளார் என்பதையும் தெரிவித்துள்ளார். சட்டம் அல்லது நீதிமன்றங்கள் தலையிடும் போது அவர்கள் சாதாரணமான ஒருவரை போலவே ஆகிவிடுவார்கள். அவர்கள் வீர சாகசங்கள் அனைத்தும் அத்தோடு முடிந்துவிட்டன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்ட வளாகத்திற்குள் அவர்களுடைய போலி முகத்தை காட்ட முடியாது என்பதையும் DIG Nishantha Soysa மேலும் தெரிவித்துள்ளார். இவர் தெரிவித்ததற்கு காரணம் தற்போது சமூக வலைத்தளங்களில் ishara sewwandi சிரித்த முகத்துடன் வந்த விடயமும் போலீசாருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பின்புலம் இருக்கின்றது என்ற பல கோணங்களில் பேசுபொருளாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඉතින් අපි ඒ කිව්වේ කන්ටේනර් 323 එළියට දාපු කෙනා කියන්න කියලා. ඇමති මාරු කරන්න කියලා නෙවෙයි. අර අයිස් කන්ටේනර් දෙකක් තියෙනවා කියලා කිව්වනේ. ඒ දෙක එළියට දැම්මා කිව්වනේ.
போலீஸ் திணைக்களம் அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கமைய செயற்படுகிறது. ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக போலீசார் முறையற்ற வகையில் செயற்பட்டால் அதன் விளைவு பாரதூரமாக அமையும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மெதகிரிய பகுதியில் புதன்கிழமை இரவு நடைபெற்ற பொதுமக்களுடனான சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதாள குழுக்களை கைது செய்வதாகவும் போதைப் பொருளை கைப்பற்றுவதாகவும் அரசாங்கம் நாடகமாடுகிறது. ஆனால் சுங்கத்திலிருந்து பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் பற்றி எதுக்கும் குறிப்பிடப்படுவதில்லை. அனைத்து குற்றங்களையும் ராஜபக்சக்கள் மீது சுமத்துவதை இந்த அரசாங்கம் பிரதானமான கொள்கையாக கொண்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கமும் இவ்வாறே செயற்பட்டது. இறுதியில் நாட்டு மக்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டார்கள். இந்த அரசாங்கமும் எம்மீது பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. அந்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபித்து உண்மை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுபட வேண்டிய தேவை எமக்குள்ளது. போலீஸ் திணைக்களம் அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப செயற்படுகிறது.
ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே போலீஸ் திணைக்களம் செயற்பட்டு வருவதாகவும் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தல் பற்றி பேசப்படுகிறது. நாங்கள் எந்த தேர்தல்களுக்கும் தயார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தான் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மாகாண சபை தேர்தலை ஜனநாயக ரீதியில் நடத்தினார். ஆகவே தேர்தலை கண்டு நாங்கள் அச்சமடைய போவதில்லை எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹருணி அமரசூரிய 3 நாட்கள் பயணமாக இந்தியாவின் புதுடில்லி சென்ற நிலையில் இலங்கையிடமிருந்து கச்சை தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கடிதத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து நடைபெறும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாக தமிழக மீனவர்கள் தொடர்ந்தும் துன்பங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். 2021 முதல் 106 வெவ்வேறு சம்பவங்களில் 1482 மீனவர்களும் 198 படகுகளும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளது மாத்திரமல்லாமல் இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பையும் எதிர்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மீனவர்கள் பாரம்பரியமாக இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த கச்சை தீவை சுற்றியுள்ள கடல் பகுதியில் மீன்பிடித்து வருகின்றனர். இந்த தீவு ஒன்றிய அரசால் மாநில அரசின் முறையான ஒப்புதலை பெறாமல் இலங்கைக்கு மாற்றப்பட்டது. இந்த முடிவு 1974 முதல் தமிழ்நாடு சட்டமன்றம் தொடர்ந்தும் எதிர்த்து வருகின்றது. இதன் விளைவாக எமது மீனவர்கள் தற்போது தங்கள் பாரம்பரிய மீன்பிடி தளங்களுக்குள் செல்வது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துமீறி நுழைவதாக கூறி அடிக்கடி கைது செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் கச்சைதீவை மீட்பதற்கு உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியுள்ளார். கிளப் வசந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான லொக்குப்பட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவான் குமாரவின் முக்கிய உதவியாளர் அம்பலாங்குடையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பலாங்குடை பகுதியில் விகாரை ஒன்றில் பூசகராக செயற்பட்ட ஒருவரே போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் குற்றவாளியான லொக்குப்பட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவான் குமாரவின் முக்கிய உதவியாளர் என அறியப்படும் பூசகர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் அம்பலாங்குடை கந்தர பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கிளப் வசந்த படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் லொக்குப்பட்டி என அழைக்கப்படும் சுஜீவ ருவான் குமாரவின் வங்கி கணக்குக்கு 33 கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகை வரவு வைக்கப்பட்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. லொக்குப்பட்டியின் வங்கி கணக்கிலிருந்து பணத்தை கைதான குறித்த பூசகரே நிர்வாகம் செய்து வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லொக்குப்பட்டியின் உதவியாளர் 36 பேர் போதைப்பொருள் கடத்தலூடாக ஈட்டிய 33 கோடியே 66 லட்சம் ரூபாய் குறித்த சந்தேக நபரின் வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். லொக்குப்பட்டியின் ஆலோசனைக்கமைய சந்தேக நபரின் ஊடாக குறித்த பணம் பல்வேறு கடத்தல்கள் மற்றும் குற்றச் செயல்களுக்காக மேலும் மூவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளை கெப்பிட்டிப்புல பிரதேசத்தில் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட கெப்பிட்டிப்புல பூதயா என்பவருடன் மேலும் 18 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற பணிப்புரைக்கு அமைய கெப்பிட்டிப்புல போலீசாரால் நீண்ட நாட்களாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மெதவல்ல பிரதேசத்தில் வசிக்கும் கெப்பட்டிப்புல பூதயா என்பவர் இரத்தினபுரியிலிருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கொண்டு வந்து ஈஷிகாஸ் மூலம் பல்வேறு பிரதேசங்களில் விற்பனை செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கெப்பட்டிப்புல பூதையா என்பவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கமைய ஏனைய சந்தேக நபர்கள் 18 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கெப்பட்டிப்புல, ஹெக்கல, பொரகஸ், நுவரேலியா, நாவலப்பட்டி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 20 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்களாவர். சந்தேக நபர்களிடமிருந்து 5 கிராம் ஹெரோயின் மற்றும் 4 கிராம் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் 2,80,000 ரூபாய் பெறுமதியானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை வெலிமடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.